திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழக மக்களுக்கு மட்டும் இல்ல, அந்த கட்சி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கூட ஒண்ணுமே செய்யல. திமுக தலைவர் stalin முன்னாடியே திமுக மாவட்ட செயலாளர்களே இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி நீங்க ஒண்ணுமே செய்யலன்னு புலம்பி தள்ளி இருக்காங்க. கட்சிக்காரங்களுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு stalin திரும்பி கேட்க, ஆமா இது வரைக்கும் என்ன செஞ்சாருன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்ட கட்சி நிர்வாகிகள் உள்ளாட்சி தேர்தல் நடக்கல, கட்சிக்காரங்க கவுன்சிலர் ஆக முடியல, டாஸ்மாக் பார் ஏலம் எடுக்க முடியல, மொத்தமா மேலிடத்து உத்தரவுன்னு சொல்றாங்க. கான்ட்ராக்ட்லையும் மொத்த மொத்தமா ஒரே டீம் தான் எடுக்கிறாங்க.
கெஞ்சி கெதறி கூத்தாடி கையை பிடிச்சி காலை பிடிச்சி இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கண்டா. ரூ. 1 லட்சம் கான்ட்ராக்டா, அதுல மண்ணள்ளி போட்டாங்களா?
கட்சிக்காரனுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குதுன்னு கொந்தளிப்பா கேட்டிருக்காங்க. அதுக்குத்தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பொறுப்பு அமைச்சர் போட்டிருக்கோமேன்னு திமுக தலைவர் stalin கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்டிருக்காரு. ஒரே குடும்பம் தான் தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் பார், ரோடு கான்ட்ராக்ட், மணல் விற்பனை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்கன்னு தெரிஞ்சே தலைவர் இப்படி கேக்குறாரேன்னு கூட்டத்துக்குள்ளேயே முணுமுணுப்பா பேசியிருக்காங்க. உடனே பொறுத்தது போதும்னு பொங்கி எழுந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு அமைச்சர் போட்டதால சிக்கல் வந்துச்சுன்னு கொதிச்சாங்களாம். மாவட்ட செயலாளர்களே மந்திரியா இருக்கிற மாவட்டத்திலையும் குழப்பம் இருந்தாலும் பெரிய அளவுல சண்டைகள் கிடையாது. ஆனா மந்திரிகள் இல்லாத மாவட்டத்துல மாவட்ட செயலாளர் சொல்றதை செய்யறதா பொறுப்பு அமைச்சர் சொல்றதை செய்யறதான்னு பெரிய குழப்பமே நடக்குது. கோயம்புத்தூர்ல முத்துசாமி பேச்சு எடுபடுமா, செந்தில் பாலாஜி பேச்சு எடுபடுமான்னு பெரிய பஞ்சாயத்தே நடந்திருக்கு. சரி, இப்ப என்ன செய்யலாம்னு திமுக கூட்டத்துல நடந்த சலசலப்புல புதுசா மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் நியமனம் செய்யணும்னு கோரிக்கை வச்சாங்களாம். அங்கேயும் பல சிக்கல்கள் இருக்குதாம். கடைசியா ஆட்சிக்கு வர்றது டவுட்டு தான், அடுத்து வரும் தேர்தலுக்கு முன்னாடி எவ்வளவு சுருட்ட முடியுமோ சுருட்டுங்கன்னு சொல்லிட்டாங்களாம். முதல் கட்டமா சத்துணவு அங்கன்வாடிக்கு காலி பணியிடங்களை நிரப்புறோம்னு கிளம்பி இருக்காங்களாம். சத்துணவு பணியாளர் சமையலர் வேலைக்கு 6 லட்சத்துல இருந்து 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் டார்கெட் வைக்கிறாங்களாம். கூட்டுறவு மூலமா ரேஷன் கடையில சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர் எடை போடுற வேலைக்கு 10 லட்சம் டீல் பேசுறாங்களாம். வருவாய்த்துறையில தலையாரி போஸ்டிங் குறைஞ்சது 8 லட்சம் ரூபாயா. இப்படி ஒவ்வொரு ஏரியாவிலையும் வசூல் வேட்டை ரொம்ப வேகமா தொடங்கிருச்சாம். ஒரே போஸ்டிங் ஒரே ஏரியா, ஆனா 4-5 பேருகிட்ட பணம் வாங்குறாங்களாம்.
மாச கடைசிப்பா, பையில 10 பைசா கிடையாது. மாமூல் கீமூல் வாங்கினா தானே வண்டி ஓடும்.
மாவட்டம் தனியா, ஒன்றியம் தனியா, எம்எல்ஏ தனியா மட்டும் இல்லாம பொறுப்பு அமைச்சர்களும் தனி லிஸ்டோட காத்திருக்காங்களாம். கட்சிக்காரங்களுக்கு நல்லது செய்யறது இதுதான்னு தீவிரமா களத்துல குதிச்சிருக்கு ஊழல் திமுக. பாதிப்பு என்னவோ மக்களுக்கு தான். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.